90 கோடி முதலீடு செய்து சுமார் 970 கோடி லாபம் அள்ளிய salman khan பணம் காய்க்கும் மரம். bollywood டின் சுல்தான் என அழைக்கப்படும் salman khan தடாலடி பேர்வழி. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்பதுதான் அவரது கொள்கை. நடிப்பு அரக்கன். சட்டை இல்லாமல் உடலை காட்டி இந்தி ரசிகர் ரசிகைகளை கட்டி போட்டவர். அண்ணன் தம்பி அமெரிக்க மாப்பிள்ளை என படிப்படியாக வளர்ந்தவர் அல்ல, நேரடியாக முதலமைச்சர். அந்த வகையில் ஹீரோவாக நடித்த முதல் படத்திலேயே ஷோலே படம் நிகழ்த்திய சாதனையை முறியடித்தவர். அவரது கதையை சுருக்கமாக பார்க்கலாம். பிரபலமாவதற்கு முன்பு மும்பை தாஜ் ஓட்டலில் குரூப் டான்சராக ஆடியதற்காக 75 ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறார். அவர் பெற்ற முதல் சம்பளம் இதுதான். அவரது தந்தை பிரபல எழுத்தாளர் சலீம்கான் என்பதால் பணத்திற்கு பஞ்சம் இல்லை. பொழுதுபோக்கிற்காக அந்த வேலையை செய்தார். இவரது தற்போதைய சொத்து மதிப்பு சுமார் 2900 கோடி ரூபாய். அதிகபட்சமாக டைகர் ஜிந்தா ஹே படத்திற்கு 130 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியுள்ளார். இவரது வருட வருவாய் சுமார் 220 கோடி. முக்கிய வருவாய் விளம்பர படங்களில் நடிப்பது. 1965ஆம் ஆண்டு டிசம்பர் 27ஆம் தேதி பிறந்த salman khan 1988ஆம் ஆண்டு பிபி ஹோ டு ஏசி என்ற திரைப்படத்தின் மூலம் துணை நடிகராக அறிமுகமானார். ஹீரோவாக இவர் நடித்த முதல் படம் மைனா பியார் கியா. இந்த ஒரே படத்தில் உச்சக்கட்ட நடிகராக உயர்ந்தார் salman khan. இந்த படத்தின் பட்ஜெட் 1 கோடி ரூபாய். ஆனால் வசூல் 14 கோடி ரூபாய். இந்த படத்தில் salman khanஇன் சம்பளம் 30,000 ரூபாய் தான். ஆனால் படம் நன்றாக ஓடியதால் தயாரிப்பாளர் கூடுதலாக 45,000 ரூபாய் கொடுத்துள்ளார். படம் பிளாப் ஆனால் கொடுத்த சம்பளத்தை திருப்பி கேட்கும் தயாரிப்பாளர்கள் இருக்கும் சூழலில் பேசிய படத்தை விட கூடுதல் சம்பளத்தை முதல் படத்திலேயே வாங்கியவர் salman khan. அதற்கு முன்பு bollywood திரையுலகில் சாதனை நிகழ்த்தியிருந்த ஆலம் ஆரா ஷோலே படத்தின் சாதனையை இந்த திரைப்படம் முறியடித்தது. இந்த படம் கரிபிய நாடுகள், கினி உள்ளிட்ட ஆப்பிரிக்க நாடுகளில் இந்திய திரைப்படங்கள் அதுவரை நிகழ்த்திய சாதனைகளை முறியடித்தது. புதிய சாதனை படைத்தது. salman khanஇன் முதல் படத்தை போன்று மேலும் சில படங்கள் பல மடங்கு வருவாயை குவித்ததால் பணம் காய்க்கும் மரமாக கருதப்பட்டார் salman khan. 90 கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்பட்ட பஜ்ரங்கி பைஜான் சுமார் 10 மடங்கு கூடுதலாக 970 கோடி ரூபாய் வசூல் ஈட்டியது. 90 கோடி ரூபாய் முதலீட்டில் எடுக்கப்பட்ட பிரேம் ராதன் தான் பயோ சுமார் 430 கோடி ரூபாய் வசூல் ஈட்டியது. 50 கோடி ரூபாய் முதலீட்டில் எடுக்கப்பட்ட வாண்டட் திரைப்படம் சுமார் 200 கோடி ரூபாய் வசூல் ஈட்டியது. இப்படி salman khan படிப்படியாக உயர்ந்து ஷாருக் கான், அமிதாப் பச்சனுக்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தை பிடித்தார். தற்போது வரை 80 படங்களில் நடித்துள்ளார் salman khan. கட்டுக்கடங்காத காட்டெருமையான salman khanஉக்கு இன்னும் கால்கட்டு போடப்படவில்லை. இவ்வளவு பணம் இருந்தும் 57 வயதாகியும் மனைவி இல்லை. அதனால் பேச்சுலராகவே காலம் தள்ளி வருகிறார். இது போன்ற பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்ம Q7 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.